நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியதாக புகார் எழுந்திருக்கிறது. நாகை ஆறுகாட்டுத்துறையில் இருந்து மீனவர்கள் வழக்கம் போல் மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் இந்திய எல்லைப் பகுதியில் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடிக்கும் போது இலங்கை கடற்கொள்ளையர்கள் வந்து தகராறு செய்துள்ளனர். தமிழக மீனவர்களின் படகு மீது தாக்குதல் நடத்திய அவர்கள் படகில் இருந்த 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி வலை மற்றும் உபகரணங்களை அள்ளிச் சென்றதாக தெரிகிறது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த 4 மீனவர்கள் வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். வழக்கமாக இலங்கை கடற்படையினர் நடுக்கடலில் அத்துமீறலில் ஈடுபடுவார்கள். இப்போது கடற்கொள்ளையர்களும் தாக்குதல் நடத்துவது மீனவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.